வருஷமா போயிட்டு
வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தலைமையில் இந்த நடமாடும் சேவை இடம்பெற்றது. நடமாடும் சேவைக்கு முன்னதாக மன்னார் மாவட்டத்தில் மக்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் தொடர்பில் மன்னார் மாவட்ட செயலாளர் க கனகேஸ்வரனால் ஆளுநருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. குளத்தின் நீரேந்து பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள அரச கட்டடங்கள் தொடர்பிலும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது.
நாங்கள் எல்லாருக்கும் சொந்தமான இடம் இருக்கு. அதுல எல்லா இந்த சோழமண்டலம் என்ற இந்த இடத்துல வந்து இது வந்து இந்த இதுல.
இதில் எடுத்த தீர்மானத்தை ஒரு டிடியில். முக்கியமாக அந்த காணி பிரச்சனை தான் இங்கே பொதுமக்களுடைய பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. மற்றது வன வன திணைக்களம், மற்றது ஜீ ஜீவராசிகள் திணைக்களம், மற்ற போன்ற திணைக்களங்களினுடைய கா திணைக்களங்களே பல கா காணிகள், மக்கள் இருந்த காணிகள் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவை இவை சம்பந்தமாக பொதுவான அடிப்படையிலே மக்களுடைய மக்கள் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். பல திணைக்களத்தினுடைய காணிகள், அது மக்கள் ஏற்கனவே இருந்த காணிகளும் அதற்குள்ளே வந்திருக்கின்றன. அவை அவற்றை திரும்ப மீள எடுக்க எடுக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ரீதியில் அதை பற்றி நாங்கள் கலந்துரையாடி.